வணக்கம். இது வந்து நாட்டு கோரைங்க, கோரைன்னு பேர். இந்த கோரை வந்து கோரையெல்லாம் சில இடத்துல இங்கே வயல்களில் இந்த இப்போ பருத்தி போட்டிருக்காப்புல கோரை வயல்கள்லேயே போடுறாங்க. இந்த கோரை தான் பாய் தயாரிக்கிறது. கோரை பொருட்கள்லாம் நிறைய கைவினை பொருட்கள்லாம் இப்போ இதிலெல்லாம் செய்கிறாங்க. இந்த கோரையை நல்லா வயல்லையே போட்டு அதை நல்லா அதை வளர்த்து அதுக்கு எருவெல்லாம் போட்டு நல்லா வளர்த்து அதை சைஸ் பண்ணி கட் பண்ணி அப்படி இல்லாமல் அனுப்புகிறாங்க. இது கோரை பாய் தயாரிக்கிறதுக்கு க பாய் பின்னலாடை பொருட்கள்லாம் நிறைய இதில் தயாரிக்க முடியும். இது இப்போ வந்து வயல் ஓரமாக இது தப்பு முதலாக முளைச்சிருக்கு. ஆனால் நிறைய முளைச்சிருக்கு இந்த பக்கம் ஃபுல்லாக. இதை எடுத்துகிட்டு போய் நல்லா கோரையை இன்னும் தெளிவாக அதுக்கு எருவெல்லாம் வச்சு நல்லா வளர்த்து அப்புறம் கோரையை கிழிப்பாங்க. கிழிச்சு மிஷின் இப்போ மிஷினே வந்துருச்சு. கிழிச்சு அதை பாயாகவோ சின்ன த தடுக்காகவோ இன்னும் இதுமாரி நிறைய கைவினை பொருட்கள் கலர் அடித்து பண்ணுறாங்க. கோரையும் இந்த நம்ம தஞ்சாவூர் ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் நிறையா இடத்துல பயிரே பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பயிர் பண்ணி எக்ஸ்போர்ட்டெல்லாமும் போகுது. அது பார்க்கறதுக்கு வேணால் இங்கே அப்படியே இருக்க வெளியே வாய்க்கால் ஓரமாக கோரையை பயிர் பயிர் பண்ணினோம்னா அவ்வளோ பணப்பயிர் நல்ல ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு லாபங்கள்லாம் கிடைக்கிது. நன்றி. Ramasamy from Kumbakonam, Kempatti village.